வணக்கம். கொத்தரங்காயை வச்சு ஸ்ரீலங்கன் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தரங்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். ஒரு குக்கரில் நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா இது பண்ணி பொரித்து வச்சுக்கணும். கூடவே கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கணும். அதுக்கடுத்து வெங்காயம் கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கணும். தக்காளியும் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கிட்டு அந்த கட் பண்ணி எடுத்த கொத்தரங்காயும் அதில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குன்னு வதக்குன்னு வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊற வச்ச வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். இதில் இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நம்ம இதுவும் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா தூளையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கி கொஞ்சம் பாதி அதிலே வெந்துடும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு விலை ரொம்ப அதிகமாகிடுது, அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வந்து நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் மூணு மூணு கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறம் அரிசியை கழுவி வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். புளி தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி இது பண்ணி குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடணும். இதுக்கு வந்து ஒரு விசில் வந்தோடனே எடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டா ஒரு சுவையான ஸ்ரீலங்கன் ரெசிபி கொத்தவரங்காய் புளி சாதம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இல்லை வே இது வந்து ஹெல்த்தியானது கூட. நீங்களும் ஒரு முறை வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இது வந்து ஒன் பாட் ரெசிபி தாங்க. சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். நீங்கள் வீ பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.